என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் குமார் வந்து இறங்கிட்டாரு. சிங்கம் மாதிரி ஜங்குன்னு வந்து இறங்குறாரு. சிங்கம்னு சொல்கிறது தப்பு தான், இருந்தாலும் சொல்கிறேன், வந்து இறங்கிடுறாங்க. அவங்க அப்பாவுக்கு புள்ள சிங்கம் மாதிரி தானே நினைப்பாங்க. அப்படி இறங்கையில் பார்த்தா அந்த வீட்டில் ஆளுங்க இருக்கிறாங்க. இவங்களை டீஸ் பண்ணுறதுக்குனே அவங்க நிற்கிற மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறாங்க, அப்பா வந்துட்டான்ப்பா குமார், சரவணன் சரியான ஆளுங்க, அப்பா கிட்ட போய் கோல் முட்டுறதில்ல, ஒன்றும் மனசில் வச்சுக்க மாட்டார். அப்பா பிள்ளைன்னா அவர் தாங்க கரெக்டாக. பார்த்தா அந்த மாதிரி வந்துட்டானுன்னு அங்கே எல்லாருக்கும் அப்படி வாயில் சோறுதே வைக்கிறாரு பாண்டியன். அப்படி கீழே போட்டுறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே போகிறாங்க. ஆரத்தி எடுத்துட்டு போனதுக்கப்புறம் டேய் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. பாத்தியாடா உன்னை கொண்டே உள்ளார வச்சுட்டாங்களே, அவங்கள சும்மா விடக்கூடாதுடா அப்படிங்கிறாங்க. வா குமாரு வா அப்படின்னு சொல்லல, விடுன்னே ரொம்ப நடிக்காத அப்படிங்கிற மாதிரி பேச, என்னடா நான் தாண்டா எல்லாம் பண்ணியிருக்கேன், விடு விடு அப்படிங்கிறாரு. இங்கே பாரு நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு முத்துவேல் சொல்ல, பெரியப்பா நீங்கள் என்னை பற்றி கவலைப்படவே இல்லை இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி குமார் சொல்ல, டே நான் என்னடா கவலைப்படாமல் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. டே உனக்கு தெரியாதாடா பெரியப்பாலாம் ரொம்ப நாளாச்சுடா, மாமாவை மாதிரி இல்லை இல்லை மாமனாரா மாதிரி ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி குமார் பார்க்க, ஆமாடா பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிடுச்சு, அந்த ஏற்ற விட்டு போயில எந்த தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. அவங்க மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஆனால் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா மவனே அப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிற, வாப்பா நாலு காட்டு காட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் வர்றாங்க. வெளில வந்துட்டு டேய் வெளில வாடா அப்படின்னு கத்துறாங்க. வெளியில எல்லாரும் வந்துடுறாங்க. கோமதி வீட்டில் பார்க்குறாங்க, என்ன என் புள்ள வெளியில வராதுன்னு நினச்சியல்ல, பார்த்தீங்களா கூட்டிட்டு வந்துட்டேன், என் புள்ள சிங்கம் மாதிரி வந்து நிற்கிறான், ஆனால் உங்களை நாங்கள் இனிமேல் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. பார்க்குறாங்க கதிருட்டு இன்னும் வரையில கையை பிடிச்சி ராஜிக்கு நிப்பாட்டிடுறாங்க. வேணாம் கதிர் எதுவும் சொல்ல வேணாம் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே அடங்கிடுறாரு. ஏன்னா ரெண்டு பேருமே உண்மையில நல்ல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க கூட இப்படி இருக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ ஒரு ஒத்துமை, அவ்வளோ ஒரு இந்த மாதிரி ஒரு அந்யோன்யம் யாருக்குமே கிடைக்காதுங்க. வீக்காவுக்கு அப்புறம் இவங்களை தாங்க ஒரு ஒரு நல்ல பேரா நினைக்கிது சீ சீரியல் திரை உலகம்னு சொல்லலாம். நல்ல இன்னைக்கு கூட பார்த்தீங்களா உட்காந்து கட்டில் இங்கெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. நல்ல உனக்கு குழந்தை பிடிக்குமா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கல ராஜி, உனக்கு பொன் குழந்தை பிறந்தா உன்ன மாதிரி தானே இருக்கும், ஆமாம் அப்போ அந்த பிள்ளை என்ன என்னன்னு கூப்பிடும் அப்படிங்கிறாரு. சரியான காமெடி பண்ணிடுறாரு. வச்சு நச்சு நச்சுன்னு தாச்சிருந்தா தலகாணி எடுத்துட்டு நச்சு நச்சுன்னு அடிச்சிருக்கணும் ராஜி. ஆனால் ஒன்றும் சொல்லாமல் போய் முறைச்சிட்டு படுத்துது. என்ன நான் இப்போ கேட்டேன், இவன் ஏன் படுக்கிறா அப்படின்னு கதிர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நினைக்கிறாரு, ஓ இது தப்பான கேள்வியோ அப்படின்ட்டு, ஓம் புள்ள அப்புறம் உன்னை அப்பான்னு தானடா கூப்பிடு, அப்புறம் தப்பா அப்பான்னு கூப்பிடாட்டி தப்பாக போயிடும் அப்படின்னு ராஜி மனசில் நினச்சி படுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு பாண்டிங் இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கூட பாருங்க கையை பிடிச்சோன்னு அப்படியே அடங்கிறாரு. ஆனால் பாண்டியன் மட்டும் செம்ம கோவத்தில் அவர் இப்போ கோவமா பேச போறாரு. கோவத்தை எதிர்த்து நீங்கள் இல்லைங்க ஏங்க நீங்கள் சும்மா இருங்க அப்படின்ட்டு, டே இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு வேகமாக வந்து கத்துறாங்க. அப்பதான் குமார் வந்துட்டு என்ன என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னை உள்ளார வச்சுட்டு நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்களா, இனிமே தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு இருக்குது கச்சேரி, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, டே டே போடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி என்ன பண்றாங்க, அடிக்கிறதுக்கு வர போறாங்க. உடனே சக்தி வந்துட்டு என்ன ஆளாளுக்கு என் மவனை என்ன பால் ஃபுட்பால் நினச்சிங்களா எட்டி உதைக்கிறதுக்கு? இனிமே தான் என் ஆட்டத்தை பார்க்க போறீங்க, உங்கள் எல்லார் கண்ணுலையும் நான் விரல விட்டு ஆட்டலை, நான் சக்திவேல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா திறந்துட்டு டேய் வாங்கடா, அதுங்க பாட்டுக்கு சும்மா தாண்டா இருக்குதுங்க, நீங்கள் ஏன்டா இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பதிலுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு வீட்டுக்குள்ளே போயிடறாங்கன்னு வைங்களேன். குமாரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இவன் ஒரு பொறுக்கியை பெற்று வச்சிருக்கு பாரு என் அண்ணன், ஐயோ அப்படின்னு கோமதி கத்துது. அரசி வந்துட்டு அம்மா அப்பா என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தானே. அட நீ வேற ஏம்மா உன்னால உன்னாலேன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு கோமதி சொல்ல, அப்போ தான் ராஜியும் கதிரும் வராங்க. அரசி நீ இப்போ தானம்மா இந்த பிரச்சனை காரணங்கிற, ஆனால் இவங்க எத்தனை வருஷமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிற நீ ஏன் இதுக்கெல்லாம் பயப்படுற, இதை பற்றி எதுவும் நினைக்காத, பார்க்கலாம் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறாங்க. இத்தனை வருஷம் பண்ணாத இனிமேவா பண்ண போகிறான் அப்படிங்கிறாங்களே. அப்போ தான் ராஜி சொல்லுது, ஆனால் பெரிய அப்பா வந்து இதில் கொஞ்சம் நல்ல வரத்தான் இருக்காரு, ஆனால் இங்கே சித்தப்பாவும் குமாரனன் தான் திருந்தவே மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, அவர் மனசு மாறித்தானே ஆகணும். இங்கே குமாரும் சக்திவேலு ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்துட்டு பிளானை போடுறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது மவனே அப்படிங்கிறான் சக்திவேலு. நான் சும்மா விட மாட்டேன்ப்பா, எல்லா மூளையும் கலக்கிட்டு கசக்கிட்டு தான் வந்திருக்கேன், நான் நிறைய மாஸ்டர் பிளான் வச்சுருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு அடியாக இனிமேல் விழுகும்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, மொத்த வேலை இந்த செந்திலுக்கு வேலை கிடச்சிருக்குல, அதை பற்றி நான் தோண்டி துருவி எடுக்கிறேன், அவனை வேலையில் விட்டு நீக்கி அவன் எப்படி வேலை வாங்கினான் அப்படிங்கிறத ஊரறிய நார் அடிப்பேன்ப்பா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அவனை நானும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அதை கண்டிப்பாக உடைக்கிறோம், பாண்டிய குடும்பத்தை தலை குனிய வைக்கிறோம் அப்படின்னு சவால் விட்டுட்டு இருக்காங்க. உள்ளுக்க முத்துவேலு அப்போ தான் எல்லாரும் போகிறாங்க. ஏண்டா நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏன் திருந்தணும், எங்களை இவங்க இப்படி பண்ணுவாங்களா, நாங்கள் விடுவோமா, டே மவனே நீ குளிச்சுட்டு வாடா, நம்ம வெளியில் போவோம், வேற வேலை விஷயமா அப்படின்ட்டு போகிறாங்க. முத்துவேலு தலையில் அடிச்சுக்கிறாரு. என்னம்மா வே ஏம்மா இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற, விடுப்பா நம்ம என்னப்பா பண்ண முடியும், அவனுக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் இப்படி அடங்கியிருப்பேன், இதுவும் பெத்த பிள்ளையும் அதுவும் ராட்சச மாதிரி இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஐயோ உன் முன்னாடி சொல்லிவிட்டேனா அப்படின்னு மருமகளை பார்த்து சொல்ல மாறி ஒன்றுமே சொல்லாமல் போகுது. எப்படியும் மயன் வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் தானே, ஆயிரம் இருந்தாலும் பெத்த தாய் இல்லை. இப்படி இருக்கிறதுனால தாங்க பிள்ளைங்க உருப்படாமல் போகுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லோ லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.